Pochampalli அருகே கொடமண்டப்பட்டி பஞ்சாயத்தில் வேளாண் முன்னேற்ற குழு கூட்டம். கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூர் ஒன்றியம் கொடமண்டப்பட்டி பஞ்சாயத்தில் கொடமண்டப்பட்டி கிராமத்தில் 2024-25 ஆண்டிற்கான கலைஞரின் அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டம் கிராமமான கொடமண்டப்பட்டி கிராமத்தில் வேளாண்மை தொழில்நுட்பம் வேளாண்மை ஆத்மா 2024-25 திட்டத்தின் கீழ் வேளாண்மை முன்னேற்ற குழு கூட்டம், காரி பருவ தொழில்நுட்ப கூட்டம் மற்றும் பயிற்சி நடைபெற்றது. இக்கூட்டத்தில் வேளாண்மை துறை மற்றும் தோட்டக்கலைத்துறை விவசாயிகள், பொதுமக்களும் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் மத்தூர் வட்டார வேளாண்மை உதவி இயக்குநர் திருமதி வானதி முன்னிலை வகித்தார். கலைஞரின் அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி கிராமமான கொடமண்டப்பட்டி கிராமத்தில் வேளாண்மை துறையின் மூலம் செயல்படும் மானிய திட்டங்கள், வேளாண் இருப்பு பொருட்கள் மற்றும் இப்பருவத்திற்கு ஏற்ப விதைகள் தொழில்நுட்ப ஆலோசனைகள் பயிற்சி விரிவாக விளக்கங்களை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக கிருஷ்ணகிரி மாவட்டம் வேளாண் அறிவியல் நிலையத்தில் இருந்து தொழில்நுட்ப வல்லுநர் திரு செந்தில்குமார் அவர்கள் உர வேளாண்மை மற்றும் இயற்கை உரங்கள் மற்றும் வேதி உரங்கள் எவ்வாறு பயன்படுத்துவது பற்றிய தொழில்நுட்ப ஆலோசனைகளை விளக்கங்களை எடுத்துரைத்தார். கொடமண்டப்பட்டி கிராம பஞ்சாயத்து தலைவரான திருமதி மலர்கொடி அவர்கள் தங்கள் பகுதிக்கு தேவையான திட்டங்கள் மற்றும் விதைகள் பற்றிய கருத்துக்களை அவர் எடுத்துரைத்தார். மத்தூர் வட்டாரத்தின் வேளாண்மை அலுவலர் திருமதி சிவரஞ்சனி அவர்கள் துவரை நாற்று நடவை மற்றும் உரங்களை எவ்வாறு பிரித்தளிப்பது பற்றிய ஆலோசனைகளை வழங்கினார். மத்தூர் வட்டார துணை வேளாண்மை அலுவலர் திரு சுப்பிரமணியன் அவர்கள் 100% மானிய விலையில் சிறு குறு விவசாயிகளுக்கு சொட்டு நீர் பாசனம் மற்றும் வேளாண்மை குறித்து அவற்றை பெறுவதற்கான வழிவகைகளை பற்றிய விளக்கங்களை வழங்கினார். மற்றும் மத்தூர் வட்டார தோட்டக்கலைத்துறை சார்பாக அரசு உதவி தோட்டக்கலை அலுவலர் அவர்கள் கலந்து கொண்டு கிராமத்தின் தோட்டக்கலைத்துறை சார்பாக பயன்படுத்தப்படும் திட்டங்கள், மானியங்கள் மற்றும் தோட்டக்கலை பயிரின் கரிய பரவித்திரத்திற்கான தொழில்நுட்பங்களை பற்றி துண்டு பிரச்சாரத்துடன் விளக்கி கூறினார். வேளாண் வணிகத்துறை சார்பாக கவிரேகா வேளாண்மை உதவி அலுவலர் வணிகத்துறையின் கீழ் செயல்படுத்தப்படும் திட்டங்கள், விளைவிக்கக்கூடிய பொருட்களை விற்பனை செய்வது குறித்தும் மின்னணு வேளாண் சந்தா பற்றியும் விரிவாக எடுத்துரைத்தார். மற்றும் ஹேமந்த்குமார் உதவி தொழில்நுட்ப மேலாளர் அவர்கள் ஆத்மா திட்டத்தின் செயல்படும் மற்றும் காரிய பருவத்திற்கான வேளாண்மை தொழில்நுட்ப ஆலோசனைகளையும் வழங்கினார். உதவி வேளாண்மை அலுவலர் கோவிந்தசாமி அவர்கள் ஊட்டமேற்றிய தொழ உரம் தயாரிப்பு மற்றும் விளக்கங்களையும் அளித்தார். மற்றும் விமல் பயிர் மதிப்பீடு அலுவலர் பயிர் காப்பீடு செய்வதன் அவசியம் குறித்து ஆலோசனைகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியின் வேளாண் இடிபொருட்கள் காட்சிப்படுத்தப்பட்டன. இதில் 40க்கும் மேற்பட்ட விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
மேனேஜ்மெண்ட்.
Nutrient management, I மீன் வந்து கெமிக்கல் உரங்களை குறைச்சு எப்படி வந்து நம்ம வந்து பயிர் வளர்ச்சியை வந்து மேம்படுத்துறது, உர மேலாண்மை என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது. இப்போ எல்லாத்துலேயுமே வந்து பயன்படுத்திட்டு இருந்தோம், எரு மட்டும் பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் வந்து பசுமை புரட்சின்னு சொல்லிட்டு நம்ம உரங்கள் யூஸ் பண்ண ஆரம்பித்தோம். இப்போ வந்து திரும்பவும் வந்து இயற்கை உரத்துக்கே மாறுங்க அப்படின்னு சொல்கிறாங்கன்றது இல்லாமல் இது எல்லாத்தையும் ஒருங்கிணைந்த முறையில் நம்ம எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறது தான். எல்லாமே சார் சொல்லிட்டாரு. இதில் ஒரு சின்ன சின்னது நாம பண்ணுற சின்ன சின்ன மிஸ்டேக் மட்டும் நான் சொல்லிடுறேன். உரம் எரு மட்டும் கொட்டிட்டு நம்ம அமைதியாக இருந்தோம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம எல்லாருமே ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கிறது என்ன, நிலத்தை உழுதுட்டு பயிர் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து எரு கொட்டுறோம், சரிங்களா? அந்த எருவை கொட்டுறது கொட்டி தான் ஆகணும். அது வந்து ஏக்கருக்கு 5 டன் அப்படிங்கிற மாதிரி நம்மகிட்ட இருக்கிற அளவுக்கு எரு கொட்டுறோம். எரு கொட்டுறதுனால என்ன, எருவில் எவ்வளோ சத்து இருக்குது, அந்த சத்து மட்டுமே பயிருக்கு போதுமா அப்படின்னா, எரு கொட்டுறது சத்துக்காக மட்டும் இல்லை, மண்ணோட வளத்தை வந்து பாதிக்குது. மண்ணில் இருக்கிற உயிர்கள்லாம் வந்து புத்தம் புதுசாக மாறுறதுக்கு அந்த நுண்ணுயிர்கள் வந்து நம்ம உரமே போடாமல் இருந்தப்பயும் நமக்கு பயிர் விளைஞ்சது இல்லையா, அது எப்படி அந்த நுண்ணுயிர்கள்லாம் வந்து சேர்ந்து ஒரு இது பண்ணி மண்ணுக்கு தேவையான சுவாசிக்கிறதுக்கான இதை கொடுத்து நுண்ணுயிர்கள் பல பெருக செஞ்சு நமக்கு வந்து மண்ணுக்கு தேவையான சத்தையும் கொடுக்குது. அப்புறம் வந்து மண்ணை கொஞ்சம் லூஸ் பண்ணுறதுனால வேர்கள்லாம் மண்ணுக்குள்ளே இறங்குறதுக்கு ஈஸியாக இருக்கிறதுக்கும், அப்புறம் மேற்கொண்டு மற்ற பூச்சிகள் தேவையில்லாத பூச்சிகள் வர்றதை தடுக்கிறதுக்கும் வந்து இந்த மண்புழு தொழு உரம் வந்து எரு வந்து நம்ம உரங்கள் பயன்படுத்துகிறோம். உரம் பயன்படுத்துறதுல ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக் பண்ணுறோம், அதை மட்டும் நான் சொல்லிடுறேன். அடி உரம் அப்படின்னா என்ன?
டிஏபி.
டிஏபி. அது கண்டிப்பாக அடி உரமாக தான் போடணும்.